உஷா கண்ணு, இதுதான் எங்க அக்கா சாந்தா. அந்த நிக்குதே அதுதான் எங்க அக்கா புருஷன் சாராய சாரங்க. குடிக்க வேண்டியது எவன் கால கையவாது உடைக்க வேண்டியது.
வேட்ட பிஸ்தான்னா சும்மாவா?
ஆ, பெரிய பிஸ்தா. விக்ரமாதித்தன் காடாறு மாசம் நாடாறு மாசம் இருந்த மாதிரி ஆறு மாசம் உள்ள ஆறு மாசம் வெளியே. இந்த லட்சணத்துல அஞ்சு குழந்தைங்க வேற.
வருஷத்துல ஆறு மாசம் உள்ள இருக்கும் போதே அஞ்சு குழந்தைங்களா? பாவம் அம்புஜம், உங்க அக்கா சரியான புள்ள பெக்கிற மிஷின். ஆமா, உங்க குழந்தைங்களா எங்க?
குழந்தைங்களா குரலு குட்டா வருது.
கொடுக்கறது குரலு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. வா, என்ன திரு திருன்னு மூச்சு கடுக்கிறீங்க? கரெக்டா வருஷத்துக்கு ஒண்ணு. எதுக்கு தனியா பேர் வைக்கிறீங்கன்னு வருஷ பேரே வச்சுட்டேன். எப்படி அக்க முடிய என் பொண்டாட்டிக்கு என்ன பேர் வச்சிருக்கிறேன்னு தெரியுமா?
சகிக்கல. என்ன பேரு வச்சிருக்கிற?
கல்யா திரும்ப
ஐய,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி செவன்டி செவன்.
நீ ஒரு விவஸ்தை கெட்டவ. அந்த ஆளு ஒட்டினார்னு நீ ஒட்டிக்கிட்ட பாரு.
நான் என்னடி பண்ணுவேன்?
என்ன ஒட்டு?
கம்முன்னு
என்னது?
சும்மா கம்முன்னு இருந்தா என் குழந்தைங்களுக்கே பேர் வைக்கல, இவளுக்கு மட்டும் தனியா பேர் எதுக்குன்னு கல்யாணம் ஆன வருஷத்தை நான் பேரா வச்சுட்டேன்.
மானம் போகுது.
சரியான கேலண்டர் ஃபேமிலியா. யோ சாராயம், உன்ன மாதிரி ஆளுங்களாலதான் இந்த உலகம் வளர்ந்துகிட்டே போகுது.
ஏதோ நம்மால ஆனது. இன்னும் வளர்க்கணும்னு ஆசைதான். அம்புஜம் தான் ஒத்தே வர மாட்டேங்குது.
என்னையா என்ன அம்புஜம் ஒத்த மாட்டேங்குது? என்ன
தமாஷுக்கு சொன்னா என்னமோ
தமாஷா? எகிரிடு தெரியுமில்ல?
சரி சரி.
என்னம்மா சாப்பிட மாட்டேங்கிற? தங்கச்சிக்கெல்லாம் கொடுத்துட்டு நீ சாப்பிடு.
சும்மா சாப்பிட்டு நான் சாப்பிடுமா என் குழந்தைங்க?
ஏன் காசு கொடுக்கணுமா?
பேசாம அம்புஜம் விட்டுட்டு. ஏமா, நான் அப்பப்ப பிஸ்கட் பிராந்தி தான் குடிப்பேன். என் குழந்தைங்க பிராந்தி பிஸ்கட் தான் துண்ணும்.
ஐயோ,
இப்ப பாருங்க எப்படி துண்ணுதுன்னு. கண்ணியா என் கையில குடி. என் குழந்தைங்க தொட்டு தொட்டு துண்ணும். இல்ல துண்ணு, நீ துண்ணு. ஆமா, நீ என்ன பால் குடிக்காம கம்முன்னு இருக்கிற? குடிமா. அதானே பார்த்தேன், லேபிள் கீழே கிடைக்குது. இந்த லேபிள் இல்லாம குழந்தை குடிக்காது. இப்ப பாரு, இனிமா குடிக்க போகுதுன்னு. இந்தமா குடி. பாத்தியா எப்படி குடிக்குது பாத்தியா?
மாமா, ரேட் எல்லாம் பேசியாச்சு, அட்வான்ஸ் வாங்கியாச்சு. இன்னும் எங்க டேரா போட்டுக்கிட்டு இருக்க? கூட்டிட்டு புறப்படே.
அம்புஜா, நீ வர்றது ரெண்டு நாள் ராத்திரி என் கூட தங்கிட்டு போறது.
எதுக்கு? ரெண்டு நாள் ராத்திரி
என் கூட தங்கிட்டு போறது.
நீ மரியாதையா போக மாட்ட, பல்லுகள்லாம் உடச்சு தான் அனுப்ப. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
இப்ப இப்ப என்ன தப்பா சொல்லிவிட்டான்? அக்கா வீட்டுல ரெண்டு நாள் தங்கிட்டு போறதுன்னு சொல்றது தப்பா?
போனும் அக்கா வீட்டுல தங்குறது. கூட்டிட்டு புறப்படுக்கா.
வாங்கடி போகலாம். நாலு மாசம், ஆறு மாசம், ஒன்பது மாசம் ஆஸ்பத்திரிக்கு போய் வார்ட் பாய் ஏழுமலையை வீட்டுக்கு வரான்னு சொல்லிட்டு வந்தேன். இதோ வரேன்னா இன்னும் காணோம்.
கணக்கா சொன்ன டைமுக்கு வந்துடுவேன்னு தெரியாத அத்தை. அதுவும் எனக்கு வியாபார விஷயமாச்சே.
இவன் தான் நான் சொன்ன ஏழுமலை.
Glad to meet you. குழந்தை எப்ப தர போற, எப்படி தர போற, குழந்தை எப்படி இருக்கும்?
இந்த பாருங்க சார், அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது. எப்பவுமே நான் ரெடிமேட். இந்த அட்வான்ஸ் கமிஷன் டோட்டல் அமௌண்ட்லாம் நீங்க ரெடியா சார்?
பெரிய ஹோல்சேல் டீலரா இருப்ப போல இருக்கே.
எப்படியோ குழந்தை டெஃபினட்டா கிடைச்சிரும் இல்ல? எல்லாம் கிடைக்கும். முதல்ல பணத்தை கொடுங்க, காரியம் நடக்கும்.
இந்தாயா, பாதி அட்வான்ஸ் பாதி கமிஷன், மீதிய
அப்பப்போ வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன் சார்.
பாதி பணம் இந்த ஃப்ராட் பாய்க்கே போயிடும் போல இருக்கே. ரூபா, நம்ம போட்ட கணக்கோட பணம் ஜாஸ்தியாவது. நான் ஊருக்கு போய் அப்பாட்ட பணத்தை வாங்கிட்டு வரேன்.
முதலாளி, நீங்க கேட்ட இருபதாயிரம்
எங்கிட்ட ஏன் கொடுக்குற? செலவு பண்றதுக்குன்னு பிறந்திருக்கானுங்களே, அவங்க மூஞ்சிலேயே வீசி எறி.
மூஞ்சியில வீசி அடிக்கிறோமா? நான் அதை செய்ய மாட்டேன். இந்தா பத்தாயிரம். சின்னது ஒன்னது பத்தாயிரம்.
எந்த செலவுக்குன்னு பணம் கேட்கறானுங்களோ அந்த செலவே பண்ண சொல்லியா?
ஆமா, பெரிய பத்தாயிரம். சாரங்க டாக்டர் செலவுக்கே பத்தாது, மருந்து செலவுக்கு என்ன பண்றதோ?
எனக்கு கம்பவுண்டர் செலவுக்கே பத்தாது, மாத்திரை எல்லாம் கடன் சொல்லி தான் வாங்கணும். எல்லாம் உங்களுக்கு தான் அசிங்கம். பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்னடா அது?
முதலாளிக்கு மாத்திரை. ஐயோ, இவ்வளவா? இதுவே ஒரு வாரத்துக்கு பத்தாயிரம் ஆகும் போல இருக்கே. தண்ட செலவு.
எங்களுக்கு மருந்து செலவுக்கு மூக்கால அழுவுறாரு.
அதானே, போற கட்டைக்கு செலவு பண்றது முக்கியமா இல்ல பிறக்கிற குழந்தைக்கு செலவு பண்றது முக்கியமானு அந்த கிழத்தையே கேளு.
முதலாளி, மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏன் எவ்வளவு லேட்டு? மருந்து வாங்குற சாக்குல ஊரை சுத்திட்டு வரியா?
ஆமா, அடுத்த தடவை போகும்போது நீ கூட வா, ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு ஒரு சினிமாவும் பார்த்துட்டு வரலாம்.
நிஜமாவா?
அடாடாடாடா, சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் எலியும் பூனை மாதிரி நடந்துக்கிறீங்க.
யோ குப்சாமி, இந்த சோமும் விஷுவும் போற வேகத்தை பார்த்தா எனக்கு என்னமோ அவங்க எங்க போறாங்கிறது சரியா புரிஞ்சு போச்சு. மாமனார் தான் பணம் கொடுக்கலன்னு மருமகளுக என்ன செவிப்பாங்க. அதனால நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து முத்துக்கிட்ட உடனே கொடு. முத்து, நீ உடனே கிளம்பு. ரெண்டு மருமகளுக்கு வீட்டுக்கும் போய் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா.
பிந்து, இந்த ஆட்டம் உந்து.
Thank you.
மாமா, லட்சுமி என்ன கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம் என்னாச்சு?
இவன் யாரா புள்ள பூச்சி மாதிரி என்ன அரிச்சுக்கிட்டே இருக்கிறான்? துபாயில இருந்து பெரிய பெரிய ஷேக் எல்லாம் ட்ரங்கால்ல என்ன ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பொண்ணுங்க எங்க பொண்ணுங்க எங்கன்னு நான் தவியா தவிச்சிட்டு இருக்கிறேன். என் தவிப்பு உனக்கு எங்கிறது தெரிய போகுது.
Hi
hi, come on, sit down.
வாங்கடா. அண்ணனும் தம்பி எதுல ஒத்துமையா இருக்கிறீங்களோ இல்லையோ, சீட்டாட்டத்துல ஒத்துமையா இருக்கிறீங்க. Come on come on, carry on.
எங்க அப்பங்கிட்ட பணம் கறக்கிறதுக்குள்ள நாலு எருமாடு கிட்ட பால் கறந்துடலாம்.
கறந்த உடனே பறந்து வந்துட்டோம்.
இந்த பாரு, என்கிட்ட பைசா கிடையாது. மாமனார் வீட்டுல இருந்து பணம் வந்த உடனே வந்து வாங்கிட்டு போ. இப்ப நீ போ.
அத்தையம்மா வணக்கம்.
அடடே முத்து, வா வா தம்பி வா. ஊர்ல முதலாளி எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. ரூபா அம்மா உடம்பு எப்படி இருக்குன்னு விசாரிச்சுட்டு செலவுக்கு பணம் கொடுத்துட்டு வர சொன்னாரு முதலாளி. ரூபா அம்மா எங்க?
அத்தை, மாமனார் வீட்ல இருந்து பணம் வந்துடுச்சு போல இருக்கேன். சரி, நான் எதுக்கு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறேன்.
ஐயோ போயே.
அத்தையம்மா
பாத்து ரூபா குட்டி பாத்துமா.
வாயும் வயிறுமா இருக்காளேன்னு பாத்துட்டு போலாம், நீயாவது வந்தியா?
ரூபா குட்டி, முத்து உன்னை சும்மா பாத்துட்டு போக வரல, பணம் கொடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கு.
அப்படியா? எவ்வளவு பணம்?
முதலாளி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வர சொன்னாரு.
வாங்கிக்கம்மா.
பத்தாயிரம் தானே? நான் என்னமோ முத்து நிறைய கொண்டு வரோம், பிரசவம் வரைக்கும் தாழும்னு நினைச்சேன்.
அதாவது கொடுத்தாங்களேன்னு சந்தோஷப்படுமா. முத்து ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க, காபி சாப்பிட்டுட்டு போறியா?
காப்பியா
வேண்டாங்கிறியா? உனக்கு என்னப்பா, ராஜா விட்டு கண்ணு குட்டி, காப்பி குடிச்சிட்டே வந்திருப்ப. இப்பதான் தெருவுக்கு மூணு ஹோட்டல் இருக்கே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஹோட்டல்லாம் வேணாம். நான் அடுத்த பஸ்ஸே புடிச்சு உஷாமா வீட்டுல போய் அங்க சாப்பாடே சாப்பிட்டுறேன்.
சரி.
வரட்டுமா?
அவரும் ஜெயிலுக்கு போயிட்டாரு. நான் எப்படிதான் காலத்தை தள்ள போறேன்?
ஆமா, உன் புருஷன் ஜெயிலுக்கு போறது ரொம்ப புதுசு பாரு.
கோச்சுக்காத அம்புஜம், நீ குடுக்கறத வச்சுதான் நான் காலத்தை ஓட்டணும்.
இந்த பாரு, இப்படி சில்லற சில்லறையா வாங்கிட்டு இருக்காத. முழுசா புள்ளைய பத்தி எங்க கிட்ட கொடுத்துட்டு மொத்தமா பணத்தை வாங்கினீங்கன்னா ஏதாவது கடை கண்ணி வச்சு பழச்சுக்கலாம்ல.
என்ன மச்சான் இருநூறு ரூபாய் கொடுத்திருக்க, குழந்தை வேற உருண்டு திரண்டு பெத்து கொடுக்கணும்னு சொல்ற.
பின்ன என்ன பணக்கார வீட்டுல வளர போற குழந்தை முத்து. வா முத்து.
எந்த முத்து? ஓஹோ, நம்ம உஷாமா மாமனார் வீட்டுல முத்துன்னு ஒரு தண்டசோறு இருக்குன்னு சொன்னியே, அதுவா இது?
என்ன தண்டச்சோறு? யாரு நீ? என்ன தண்டச்சோறுன்னு சொல்லுது?
இது இது, இது, இது எங்க அக்கா.
அக்காவா? எடுப்பு சோறுன்னு நினைச்சேன்.
யாரே எடுப்பு சோறு?
ஐயோ முத்து, நீ கோச்சுக்காதப்பா. நான் உன்னை தங்கமான புள்ளைன்னு சொன்னேன், இது கொஞ்சம் காது செவிடு.
யாருக்கு காது செவிடு?
எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான். நீ வாப்பா, நீ வா, நீ வா, நீ வா. இரு, ஐயோ இரு.
எடுப்பு சோறு.
எங்க உஷா கண்ண பாரு எப்படி குதிக்குதுன்னு. உஷா கண்ணு, இங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு.
ஐயோ, என்னது அநியாயமா இருக்கு.
என்ன அநியாயம் இருக்க? என்ன அநியாயம்?
உஷாமா இப்படி குதிக்கிறாங்களே, வயித்துல இருக்கிற குழந்தை என்ன ஆகுறது?
அதுவா, புள்ள தாச்சி பொண்ணு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணும். எங்க உஷா கண்ணுக்கு தான் ஒரு வேலையும் செஞ்சு பழக்கம் இல்லையே,
அதனாலதான் இந்த எக்ஸசைஸ்.
அப்படியா? நல்லா குதிங்க.
நீ அப்புறம் குதிக்கலாம். எங்க வந்த?
முதலாளி உஷாமா பாத்துட்டு வர சொன்னாரு.
சும்மாதான் பாத்துட்டு வர சொன்னாரா?
இல்லையே, பத்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்பிச்சிருக்காரு.
பத்தாயிரம் தானா?
வேண்டாமா?
அம்புஜா, அந்த பணத்தை வாங்கி டாக்டருக்கு அட்வான்ஸ் கொடு.
பின்ன என்ன, இது அட்வான்ஸ் கொடுக்கத்தான் சரியா இருக்கும். மத்த செலவுக்கெல்லாம் என்ன பண்ண போறோமோ ஏது பண்ண போறோமோ. சரி, நீ என்ன இப்பவே புறப்பட்டுட்டியா? ஆமாமா, நீ புறப்படுவிய. உன் முதலாளி உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. உனக்கு ஒரு வேளை சோறு போடணும்னு தான் இன்னைக்குன்னு எங்க வீட்டுல கேஸ் தீந்து போச்சு. நாங்களே ஹோட்டல்ல எடுப்பு சோறு எடுக்கலாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ என்ன பண்ற, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல சாப்பிடு. வலது பக்கம் ஹோட்டல்ல சாப்பிடு, நல்லா இருக்கும். இடது பக்கம் ஹோட்டல்ல சாப்பிடாத, அளவு சாப்பாடு தான், உனக்கு கட்டுப்படி ஆகாதுல்ல. அப்ப மத்த செலவுக்கெல்லாம் அடுத்த மாசம் நீ தானே பணம் கொண்டு வருவ.
சத்தியமா நான் வரல.
ஏன் ப- ப- பசிக்குதுன்னா நாங்களே எடுப்பு சோறுதான்.
வரங்க? பசிக்குது.
அப்பாடி, நல்ல வேளை வயித்தை வச்சு கட்டிக்கிட்டு இருந்தோம், இல்ல என்ன?
அம்புஜம், வயிறு எரியுது. அவ ஒரிஜினலா பெத்துக்கிட்டு வந்து நிக்கிறாளே.
உஷா கண்ணு, உஷாராயிரு. டூப்ளிகேட் நீயே காட்டி கொடுத்துருவ போல இருக்கே. நம்மளது ஒரிஜினல் தானே ஞாபகம் வச்சுக்க.
அத்தை, அங்க பாருங்க, அவ நிஜமாவே பெத்துட்டு வந்துட்டாளே. நம்மளது போலி குழந்தைன்னு தெரிஞ்சு போச்சுன்னா.
வாய மூடு, நீயே பயத்துல குட்டல உடைச்சிருவ போல இருக்கே.
நிஜத்தை விட நடிப்பு தான் எடுபடும். நம்ம குழந்தை போலிங்கிற நினைப்பே மறந்துடு. சொத்த ஞாபகத்துல வெடி. பாத்து வாமா,
பாத்து வாமா.
நில்லுங்க அப்படியே, யாரும் உள்ள போக கூடாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாம் எனக்கு தெரியும். லட்சுமி, கொண்டு வாங்க.
வாங்க வாங்க. லட்சுமி, இந்த குடும்பத்து பேரை காப்பாத்த வந்த குழந்தைங்க. நல்லா சுத்து
சுத்து,
இங்க சுத்து.
அங்க ஊத்திடு. பொட்டி படுக்கலாம்.
இப்ப வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்க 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 வாங்க.
அடடே குட்டி பையா, உன் தாத்தாடா நானு. கண்ணை பாரு, திருட்டு முழி.
அப்படியே அவன் அப்ப மாதிரி முழிக்கிறான் பாரு, முழிக்கிறான் பாரு.
உள்ள போமா.
இந்த பேரனை பாருங்க, உங்களை மாதிரியே.
ஐயோ அடடே, என்ன அழகு. பெரிய ஆளா வருவான் போல இருக்கு இவன்.
பின்ன அப்படியே இருப்பான் அவன், வளருவான் வளருவான்.
உள்ள போமா.
அப்பா, நீங்க சொன்னபடியே நாங்க ரெண்டு பேரும் குழந்தை பெத்துட்டோம். சொன்னபடியே சொத்தை பிரிச்சிருது.
டேய், எது எது எப்ப போ எப்படி எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும்டா. அப்படியே செய்யறேன். முதல்ல போங்கடா, உள்ள போங்கடா.
சரி போங்க போங்க, பொண்டாட்டி எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
இந்த வயசுல முடிக்காத.
மாமா, நீங்க நினைச்சது ஒண்ணு, ஆனா நடந்தது ஒண்ணு.
பிந்து, நீ என்ன சொல்ற?
பின்ன என்ன, கல்யாணத்தன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் கர்ப்பத்தோட மாத்திரை கொடுத்தீங்க. குழந்தையே பிறக்காதுன்னு பெருசா அழட்டிக்கிட்டீங்க. இப்ப என்ன நடந்தது? குழந்தைங்க தான் ஒண்ணுக்கு ரெண்டா அவங்க வீட்டுல நடக்குது.
என்னடா சிரிக்கிற, கிண்டலா?
மாமா, டோட்டலா உங்களை பத்தி ஒண்ணு சொல்லட்டுமா?
என்ன?
நீங்க சுத்த வாய்ஸ் அவரால் தான்.
அவ்வளவுதாங்கிற. ஜக்கு பையா, மக்கு பையா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. எதுக்கும் நேரமும் காலமும் வரணுமடா.
எதுல வரும் அந்த நேரமும் காலமும்? ட்ரெயின்லயா?
இல்ல, என் பிரெயின்ல.
அட போங்க மாமா.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறத நீ ப்ரூவ் பண்ற. முள்ள முள்ளால தான் எடுக்கணும், வைரத்தை வைரத்தால தான் அறுக்கணும். ராமநாதனை தன்னுடைய பிள்ளைங்களை கொண்டே பழி வாங்குற பார்.
எப்படி ஏதுன்னு என்கிட்ட கேட்காதே. லட்சுமியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எந்த நேரமும் நீ தாலியோட தயாராயிரு.
மிச்சம்
உன்னுடைய மச்சத்தை பொறுத்தது.
முத்து, முத்து,
முத்து.
ஓ, இதோ வந்துட்டே. என்ன வேணும்?
எக்கச்சக்கமா வேணும். நாங்க குழந்தை பெத்துட்டு வந்திருக்கோம்ல.
நீங்களுமா?
அடச்சி வாய மூடு. ரூபா குழந்தை பெத்துட்டு வந்திருக்கால, அந்த குழந்தைக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் போய் வாங்கிட்டு வா போ.
சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
நான் குழந்தைக்கு புட்டி பால் தான் கொடுக்க போறேன்.
தாய்ப்பால் கொடுத்த அழகு கெட்டுடும்னு எங்க குடும்ப டாக்டர் சொல்லிருக்காரு.
அந்த டாக்டர் எந்த பால் சாப்பிட்டாரோ?
அத பத்தி உனக்கு என்ன? நாங்க சொன்னதை செய். இத பார், நீ கடைக்கு போய் குழந்தைக்கு ஃபேரக்ஸ், கிளாஸ்கோ,
அமுல், லாக்டோஜன், இன்னும் மார்க்கெட்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
சீக்கிரமா போ.
ஐயோ, இத்தனை கலந்து அந்த பாப்பா கொடுத்தீங்கன்னா அதுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுமே. அப்புறம் அந்த டாக்டரே திருப்பி கூப்பிட வேண்டியதா இருக்குமே.
லக்ஷ்மி, லக்ஷ்மி,
லக்ஷ்மி,
லக்ஷ்மி,
இதோ வந்துட்டேன். என்ன? நான் என் குழந்தைக்கு தாய்ப்பால் தான் கொடுக்க போறேன். குடுங்க
குடுங்கன்னு நீ என்ன சொல்றது? நாங்க குடுப்போம்.
மத்தவங்க மாதிரி நான் ஒண்ணும் நோஞ்சா இல்ல. எங்க டாக்டர் சொல்லிருக்காரு, உன் குழந்தைக்கு தாய்ப்பாலே கொடு, அழகு ஒண்ணு கெட்டுடாதுன்னு. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவ.
ஸ்ட்ராங்னா ஸ்ட்ராங், அப்படி ஒரு ஸ்ட்ராங்.
அதான் பார்த்தாலே தெரியுது.
அதனால நான் என் குழந்தைக்கு தாய்ப்பால் தான் கொடுக்க போறேன்.
சரிம்மா.
சரிமான்னு நீ என்ன சொல்றது? சரிதான்னு எங்களுக்கும் தெரியும். லட்சுமி.
என்ன அக்கா?
குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுறதுக்கு உடம்புக்கு சக்தி வேணும்.
வேணும்.
அடியே, குழந்தை தாய்ப்பால் குடிக்கிறதுனால உடம்புக்கு ஊட்ட சக்தி வேணும்டி. அதனால எங்க உஷா கண்ணுக்கு நல்ல நல்ல சமையலா வேளா வேளைக்கு விதவிதமா வகை வகையா சமைச்சு போடணும். அதுக்கு வேண்டிய லிஸ்ட நாங்களே தயார் பண்ணி வச்சிருக்கோம். இந்த புடி.
அது சரி.
எது சரி?
ஐயா ரூபா, அந்த ஸ்டீரியோ ஆஃப் பண்ண கூடாதா? ஏன் அந்த குட்டி பிசாசு அப்படி கத்திக்கிட்டே இருக்கு?
என்ன கேட்டா அது ஏன் கத்துது, எது கத்துதுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அங்க பார், அதுக்கு மூக்கு எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சகிக்க முடியல. சீ தொட.
பாக்கவே அசிங்கமா இருக்கு. நான் மாட்டப்பா. அப்படி உங்களுக்கு சைக்கிள்னா நீங்களே போய் தொடங்க.
ஐயோ, எங்க இந்த அத்தை சமுத்திர நண்டை கொண்டு வந்து நம்ம கிட்ட விட்டுட்டு தூக்கிட்டு போக சொல்லு.
குழந்தை மூக்கு ஒழுகி வாய் உள்ளார போயிட்டு இருக்கு. அதை கவனிக்காம நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. குழந்தை பெத்தா மட்டும் போதாது, அது அன்பா பாசமா சுத்தமா பாத்துக்கணும்.
ஆ, நிறைய பேரம் பேத்தி எடுத்தவரு நம்ம புத்தி சொல்ல வந்தாரு. ஏ பாட, அந்த சனியனை குளிப்பாட்டு, நீ குளிப்பா.
வெவ்வு நீ வாடா கண்ணா, மூஞ்சிய பாரு.
உஷா கண்ணே, இன்னைக்கு கூட எங்க அக்கா லெட்டர் போட்டிருக்குது. பணம் கொடுத்தீங்கன்னா நான் போய் அனுப்பிட்டு வந்துருவேன். கொஞ்சம் லேட்டா அனுப்பணும், எங்க அக்கா போஸ்ட் ஆபீஸ் போறது பதிலா இங்க வந்து நின்னுடுவா.
அம்புஜா.
ஐயோ, வந்துட்டா வந்துட்டா.
யாரு உங்க அக்காவா?
அந்த சமயக்காரி சதிகாரி லட்சுமி. திரும்பி உட்காந்துக்க, குழந்தை வாங்கிக்க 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 வாங்கிக்கிட்டு பால் கொடு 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 பால் கொடு.
அப்பா பாப்பா, ஒரு வழியா டிஃபன் வேலை முடிஞ்சது. கொண்டாமா, குழந்தைய குளிப்பாட்டணும்.
என்னம்மா புட்டி பாலை குடுக்குறீங்க? அன்னைக்கு தாய்ப்பாலை தான் குடுப்பேன்னு பெருசா சொன்னீங்களே, தாய்ப்பாலை புட்டியில ஊத்தி குடுக்குறீங்களா? அது வந்து அம்புஜா
சொல்றேன். என்ன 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 புட்டி பால் கொடுத்தா என்ன? எப்பவும் தாய்ப்பாலே கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு தலைவலி, ஜுரம், வயிற்று வலின்னு தாய்க்கு வந்துட்டா அது குழந்தைக்கு ஒட்டிக்காது. இப்ப எங்க உஷா கண்ணுக்கு தலைவலி, அதனாலதான் புட்டி பால் கொடுக்குறோம். ஒருவேளை புட்டி பால், ஒருவேளை தாய்ப்பால் குழந்தை பழக்க வேண்டியதான். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் செய்யணுமா? நீ என்ன பெரிய மனுஷி, நீ குழந்தை பெற்றிருக்கியா, பால் கொடுத்திருக்கியா? பால் வேணா குடிச்சிருப்ப உங்க அம்மா கிட்ட. போது போது மாட்டா மேல போய்கிட்டு இருக்க என்னவோ.
ஓ, அது சரி,
அது சரின்னு எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லித்தான் தெரியணுமா? என்ன அடடடடா?
அடடடடடா அம்புஜம், பால் குடுக்கறதுக்கு இந்த புட்டி தான் கிடைச்சதா?
எந்த புட்டியா இருந்தா உனக்கு என்ன? குழந்தை வயித்துக்குள்ள பால் தானே போக போகுது, புட்டியா போக போகுது? நாங்க தாய்ப்பால் தானே கொடுக்க போறோம்னு தனியா புட்டி எதுவும் வாங்கல.
என் வீட்டுக்காரர் தான் புட்டி புட்டியா காலி பண்றாரு, அதனால அதுல இருந்து ஒரு புட்டி எடுத்து பால் ஊத்தி கொடுத்தோம். இதுல என்ன தப்பு?
யாரு எதை எதுல கொடுத்தா உனக்கு என்ன? உன் வேலையை போய் பாரு, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு.
எனக்கு என்ன, உங்க குழந்தை, உங்க பாலு, உங்க புட்டி.
இதெல்லாம் எங்களுதுன்னு எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லித்தான் தெரியணுமா?
அம்புஜா,
உஷா கண்ணே.
கண்ணா, நான் யாருன்னு சொல்லுடா.
ஆமா, இவர் பெரிய மகாராஜா. குழந்தைய கேட்ட உடனே இவர் யாருன்னு சொல்லிடும்.